ஹாய் ஹலோ மக்களே, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, Bigg Boss season 8 Tamil. Yes, Bigg Boss வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் டபுள் எவிக்சன். போன வாரம் டபுள் எவிக்சன் தான் இருந்தது. அன்சிதாவும் ஜெஃப்ரியும் எவிக்ட் ஆனாங்க. இந்த வாரமும் ஒரு டபுள் எவிக்சன் வீக்கு. இப்போ நேற்று வந்து பார்த்திங்கன்னா, நேற்று அதாவது சனிக்கிழமை ராணா வந்து எவிக்ட் ஆகிட்டா. அப்படி பார்த்துருப்பீங்க, ராணா எவிக்ட் ஆகிட்டார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சரி மேம், எஸ் நம்ம மஞ்சரி மேம் வந்து இன்றைக்கி எவிக்ட் ஆகிட்டாங்க. எதனால் மஞ்சரி எவிக்ட் ஆனான்னு கேட்டிங்கன்னா, போன வீக்ஸ்லாம் முத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் முத்து ஃபேன்ஸ், அதாவது முத்து குமரன் ஆர்மி ஓட்டெலாம் வந்து பாதி பேர் மஞ்சரிக்கு தான் போட்டாங்க. நானே முத்து ஃபேன் தான், நானும் மஞ்சரி மேம்க்கு தான் போட்டேன். இந்த வாரம் வந்து கொஞ்சம் முத்துவை எதிர்த்தாடுற மாதிரி இருந்துச்சு. அதாவது முத்து ஏதாவது சொன்னால் அப்படியே திருப்பி விட்றது, சுற்றி விட்றது, விஜய் சார் சொல்கிற மாதிரி சுற்றி விட்றது, முத்து பின்னாடி போயிட்டு ஒன்று சொல்லி மாற்றி விட்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முத்துவே ஒரு இடத்துல சொன்னாப்படி நீங்கள் பார்த்துட்டுனே தெரிஞ்சிருக்கும். டிடிஎஃப் டாஸ்க் நடந்துட்டுருக்கப்போ மஞ்சரி நல்லா சகுனி வேலையை பார்த்துட்டு போகிறேன் மஞ்சரின்னு அப்படி ஒரு ஃபன்னாக சொன்ன மாதிரி தான் சொன்னார். ஆனால் அது உண்மை தான். சகுனி வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க அந்த வீக்கு. போன வீக் வந்து மஞ்சரிக்கு வந்து நல்லா கைத்தட்டு இருந்தது வீக்கெண்ட் எபிசோடில். அதனால் கொஞ்சம் தலகணம் ஏறின மாதிரி இருந்தது, கொஞ்சோண்டு கொஞ்சம் தலகணம் ஏறின மாதிரி இருந்தது. அதனால தான் ஒரு எவிக்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நமக்கும் ஒரு ஃபேண்டம் வந்துருச்சு, நம்மளும் ஒரு ஆள் ஆகிட்டோன்ட்டு, நம்மளும் ஒரு கேஸ்காரங்களாக ஆகிட்டோன்னு நினச்சிட்டு அவங்களும் இந்த வாரம் என்ன வேணால் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. மக்கள் முடிச்சு விட்டாங்க, முடிச்சு விட்டோம் நம்ம. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கன்னு. இன்றைக்கி வந்து அப்போ எப்படி இருந்தாலும் திரும்பி வர போகிறாங்க. இந்த வர வீக்லலாம் எல்லா கண்டஸ்டன்ட் எவிக்டட் கண்டஸ்டன்ட்லாம் வருவாங்க. ஒரு 2 நாளில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் இவங்களும். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் கூட வர வாய்ப்பு இருக்குது. எல்லாம் இனிமேல் வரிசையாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ஃபைனல் வீக் வரைக்கும் வர இருக்க போகிறாங்களாமா இந்த வாட்டி. இன்னும் 2 வாரமும் ஃபுல்லாகவும் இருக்க போகிறதா நியூஸ் வந்துகிட்ருக்கு. எந்தளவுக்கு உண்மைன்னு தெரில, பொறுத்து வந்து பார்ப்போம். நாளையிலேருந்தே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நாளைக்கு நாமினேஷன்லாம் இருக்காது, எல்லோரும் எப்படியும் நாமினேட் ஆயிடுவாங்க. ஃபினாலே இன்னும் ஒரு வீக்கில் ஃபினாலே. அடுத்த வாரம் தெரிஞ்சிடும் யார் யார் ஃபைனலிஸ்ட்னு. அதுவும் இல்லாத இந்த வாரம் ஒரு பணப்பட்டி வேறு வரும். யார் எவ்வளோ எடுக்கிறான்னு பார்ப்போம், யார் எடுக்கிறாங்க, எவ்வளோ காசு எடுக்கிறாங்கன்னு. யாரும் அவசரப்படாமல் ஒரு நிறைய காசு வந்ததுக்கப்புறம் எடுத்தால் நல்லாயிருக்கும். வந்தோடனேயுமே கிட்டத்தட்ட 2 லட்சம் வந்து 3 லட்சம் வந்து எடுத்துட்டாலே நல்லா இருக்காது அவ்வளோவா. அதை பொறுத்து நிதானமாக ஒரு நிறைய காசு வந்ததுக்கப்புறம் எடுத்தாங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அமுதவாணன்லாம் ஒரு 3 லட்சத்துக்கு எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். 3 லட்சம் எத்தனை லட்சம் கரெக்டாக தெரில. கம்மி காசுலேயே எடுத்துட்டா அப்படி மற்றவங்களாம் போட்டு எடுத்துருவாங்கன்னு நினச்சி அவர் எடுத்துட்டார் அமுதவாணன். ஓகே, அது அவர் கேம், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்த வீக் யார் எடுப்பாங்கன்னு தெரிஞ்சிடும் பணப்போட்டியை. ரயான் எடுக்கிறதாவும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க வெளியே. ஆனால் அவர் எடுப்பாரான்னு டவுட்டு தான். ஏன்னா டிடிஎஃப்ல ஜெயிச்சிருக்காரு, டிக்கெட் டு ஃபைனல் ஜெயிச்சிருக்காரு. கண்டிப்பாக ஃபைனல் போகணும்னு தான் நினப்பார். ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் தாண்டி ஃபைனலில் போய் நின்னாலே அது ஒரு பெருமை தான். ஒரு பிக் பாஸ் சீசன் ஃபைனலிஸ்ட்டான்னு சொல்லிக்கலாம். அதனால் அவர் எடுக்க மாட்டார்னு தான் எனக்கு தோணுது, பர்சனலாக எனக்கு தோணுது. வேறு யார் எடுப்பான்னு சொல்ல முடியாது. ஜெஃப்ரி இருந்தால் ஜெஃப்ரின்னு சொல்லியிருக்கலாம், ராணுவம் இருந்தால் ராணுவம் சொல்லியிருக்கலாம். இப்போ ரெண்டு பேருமே எவிக்டட் ஆகிட்டாங்க. யார் எடுப்பானே சொல்ல முடியாது. திடீர்னு ஜாக்லின் சௌந்தர்யா கூட எடுக்கலாம், யாருக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா விஷால் அருண் இவங்க ரெண்டு பேர்த்த யார் வேணால் எடுக்கலாம். ஏன்னா விஷால் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஷால் அருண் யாராவது ரெண்டு பேர்த்த ஒரு ஆள் எவிக்ட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீக்கு, இப்போ வரப்போகிற வீக். அதனால் அவங்க எடுத்தால் அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா அவ்வளோதான், ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு தான் சொல்லணும் விஷாலுக்கு அருணுக்கும். பார்ப்போம் எடுக்கிறாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு இந்த வீக்கு. அதான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் எவிக்ட் ஆகிட்டாங்க. இந்த இன்றைக்கி என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அதான் ப்ரோமோ ஒன்றில் பார்த்தது தான். இவர்களுக்கு பதில் இவர் வெளியே போயிருக்கலான்னா யார் சொல்லுவாங்கன்னு தான் கேட்டாங்க. பிக் பாஸ் நல்லா கொளுத்தி போட்டுருவார். இப்போ கூட ஒரு கேள்வியை கேட்டு விட்டு கொளுத்தியை போட்டு விட்டு எல்லோரும் வன்மத்தை கக்குவாங்க. இதெல்லாம் நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்க முடியாது. வன்மத்தையாக கக்கி எறிவாங்க இந்த இதுமாரி வந்தால் தான். ஏன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் பேச அவனுக்கும் தைரியம் இல்லாமல் இந்த மாதிரி ஒன்று வந்தால் தான் கொளுத்தி போட்டு ஒன்று சொல்லுவாங்க. ஓகே, என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி டிடிஎஃப் வேறு நீங்கள் அஃபிஷியலாக ரயான் தான் ஜெயிச்சான்னு சொல்லிட்டாங்க எனக்கு செகண்ட் ப்ரோமோவில். எஸ், செகண்ட் ப்ரோமோவில் விஜய் சந்து அப்படியே ரயானை கொடுக்க அப்படியே டிடிஎஃப்பை தலை நிமிர்ந்து நடங்க ரயான், ஜெயிச்சிட்டிங்க டிடிஎஃப். இவர் மட்டும் அந்த என்வை நாமினேஷன் ட்ரீ பாஸ் மட்டும் வரும். அந்த வீக்கும் ஜெயிக்கலைன்னா தலைவன் நேரம் வீட்டில் இருந்திருப்பாப்படி டாஸ்க் வேஸ்ட்டு. தேவையில்லாமல் ஜாக்லின் அவன்கிட்ட கொடுத்து முடிச்சு விட்டாங்க. பேசாமல் ஜாக்லினே வாங்கியிருக்கலாம் போல் அந்த நாமினேஷன் ட்ரீ பாஸு. ஓகே விடுங்க. It's okay, இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாட்டா பாய் பாய் மக்கள்.